என்னது, இந்த செடி மேலே பட்டாலே பயங்கரமா அரிக்குமா? அட ஆமாங்க, இன்னைக்கு எங்க பசங்க ரெண்டு பேரும் கத்தினே ஓடியாந்தானுவோ என்கிட்ட. நானும் என்னடா ஆச்சு இப்படி மேலே பூரா சொறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். ப்ரோ ஏரிக்கு கக்கா போறதுக்காக போனோம் ப்ரோ, அங்க ஏதோ ஒரு செடியை மேலே பூசின உடனே பயங்கரமா அரிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். ஏன்டா ஏரிக்கு போனோமா கக்கா போனோமா கம்முன்னு வந்தோமான்னு இல்லாம ஏதோ ஒரு செடியை மேலே பூசின்னு வந்துட்டு இப்படி அரிக்குதுன்னு சொன்னா நான் என்னடா பண்றது? சரி என்ன செடிடா மேலே பூசினா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். எங்க கூட வா ப்ரோ காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பசங்களும் என்ன கூட்டுன்னு போயிட்டானுவா. ஏ பாரு ப்ரோ, இந்த செடி தான் ப்ரோ மேலே பூசின உடனே பயங்கரமா அரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சானுவா. டேய் தம்பிங்களா, இந்த செடியோட பேர் தான் செந்தட்டி. இதை நம்ம ஊர்ல பூனைக்காய்ச்ச தாயன்னு கூட சொல்வோம். இந்த செடி மேல பட்டாலே பயங்கரமா அரிக்கும். அதை நம்ம சொரிஞ்சாலே தண்டிப்பு தண்டிப்பா வீங்கி போயிடும். தயவு செஞ்சு இனிமே இந்த செடி கிட்ட மட்டும் நீங்க போகாதீங்க. சரி வாங்கடா, உங்களுடைய அரிப்பை சரி செய்யறதுக்கு என்கிட்ட ஒரு சூப்பர் ட்ரீட்மெண்ட் இருக்கு, அதை உங்களுக்கும் சொல்லி தரேன் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டுன்னு கிளம்பிட்டேன். ஏ தம்பிங்களா, இந்த அரிப்பை நான் டப்புன்னு நிறுத்தணும்னாக்கா உங்களுடைய யூரின் எனக்கு கண்டிப்பா வேணும், அப்பதான்டா உங்களுடைய அரிப்பை சரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு டப்பாவை கொடுத்து தம்பிங்களை யூரினை புடிச்சுன்னு வர சொல்லி அனுப்பிச்சிட்டேன். தம்பிங்க எட்டுன்னு வந்த யூரினை உன்னோட கையில ஊத்தி இதை நல்லா உன்னுடைய உடம்புல தேய்ச்சி தடவு. இதை தடவுன பத்தாவது நிமிஷமே உன்னுடைய உடம்புல இருக்கிற அரிப்பு எல்லாமே சரியா போயிடும். ஆனா ஒரு சில பேர் இது அசிங்கமாகிதுன்னு சொல்லிட்டு செய்ய கூட மாட்டாங்க. இதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஐநூறு ஆயிரம்னு செலவு பண்றதை விட கொஞ்சோண்டு யூரினை பிடிச்சி மேல தடவுனாலே போதும், உங்களுடைய உடம்புல இருந்த அரிப்பும் தண்டிப்பு தண்டிப்பா வீங்கி போயிருந்த வீக்கமும் பத்தே நிமிஷத்துல காணாம போயிடும்டா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். சரி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு பசங்களும் தேய்க்க ஆரம்பிச்சுட்டானுவோ உடம்புல. அப்படி இல்லைனாக்கா இந்த செந்தட்டி செடி அதிகமா ஏரியில தான் இருக்கும். அந்த ஏரியில இருந்து கொஞ்சோண்டு சேத்தை எடுத்து அரிப்பு உள்ள இடத்துல தடவுனாலே போதும், பத்தே நிமிஷத்துல அந்த அரிப்பு எல்லாமே காணாம போயிடும். சரி உன்னுடைய கையை காமிடான்னு சொல்லிட்டு தம்பிக்கும் அந்த சேத்து மண்ணை எடுத்து பூச ஆரம்பிச்சிட்டேன். நீங்க இந்த செடியை மேல பூசினாக்கா என்ன ட்ரீட்மெண்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு ஐநூறு ஆயிரம்னு செலவு பண்றதை விட இதை ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. சரி வாங்கடா பசங்களா வீட்டுக்கு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் பசங்களை கூட்டின்னு கிளம்பிட்டேங்க வீட்டுக்கு.